ம் பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு. அதுக்காக நான் மல்லித்தழை புதினா தலையெல்லாம் அரிஞ்சு போட்டுட்ருக்கேங்க. பார்க்கணும். ஓகே, போதும். இப்போது இதை கழுவி வைக்கணும். கழுவி ஒரு தட்டில் ஓரமாக வைக்கணுங்க. பார்த்துக்கோங்க. நான் பேசுறது கேட்குதா? போதுமா? மல்லித்தழை புதினா தழை பத்தலைன்னா அப்புறம் நம்ம ஆஞ்சிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய். ஓகே,
கால் தெரியுது.
அரைஞ்சிப்போம். ஓகே, அடுத்தது வந்துட்டு வெள்ளைப்பூண்டு. ஓகே, வெள்ளைப்பூண்டு ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், தக்காளி வெங்காயம். அடுத்து பாருங்கள் பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி. அப்புறம் இங்கே பாருங்கள் தேங்காய். இதில் வந்து சிக்கன் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இதெல்லாம் வதக்கி ஆட்டணுங்க, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ அரைக்க போகிறோங்க. பார்க்கணும், கையை விட்டு கிண்டி இன்னும் கொஞ்சம் ஆட்டு பண்ணுங்க. அரைக்க போகிறோம். தேங்காய் வந்துட்டு அரைக்க போகிறோங்க. இப்போது இன்னும் கொஞ்சம் தேங்காய் வாட்டணும். ஓகேங்களா?
ஓகே, போதும். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு தக்காளி வெங்காயம் வதக்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வதக்கி தக்காளி வெங்காயம் தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆட்ட போகிறோங்க. சுவிட்சை போட்டு. ஓகே, அரைச்சாச்சு. ஆவி அடிக்குது பார்த்தீங்களா? ஏன்னா தக்காளி வெங்காயம் நல்லா ஆறல, அதனால போட்டு ஆட்டுறேன். அதனால் ஆவி அடிக்கு. இந்த மாதிரி யாரும் போட்டு ஆட்டிடாதீங்க. ஏன்னா நம்ம வீட்டில் கரண்ட் அடுப்புனால வந்துட்டு சிலிண்டர் தீர்ந்து போச்சு. கரண்ட் அடுப்புங்கிறனால கரண்டு சீக்கிரமாக போயிடுது. இப்போ வந்துட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும்.
எவ்வளோ அளவு அதெல்லாம் உங்களுக்கு தேவைக்கேற்ப அளவு.
உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிட்டேன்.
ரெண்டு பேருக்கு தான் சாப்பாடு.
எண்ணெய் கொஞ்சம் இருக்குது.
நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சமைக்கிறோம்ல, அதனால் இது கடாய் இல்லை, இண்டக்ஷன் கடாய் இல்லை நம்மக்கிட்ட, அதனால் இந்த சட்டிலே சமைக்கிறோம்.
இனி காமி. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் காஞ்சிச்சா இல்லையான்னு டெஸ்ட்டு பண்ணணும் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு ரெண்டு மூணு கடுகு போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஊற்றி விட்டால் கடுகு. அப்புறம் என்ன பண்ணோம்?
இது எண்ணெய் காயட்டும்,
கடுகு மட்டும் தான் போட்டிருக்க.
அது சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்கு.
நான் அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடி போட மாட்டியா?
எண்ணெய் வந்துட்டு கா காஞ்சதுக்கப்புறம் கடுகுலாம் போட மாட்டேன்.
ஏன்?
அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, கடுகும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்ம வச்சுருக்க பட்டை சோம்பு இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதில் போட்டுடணுங்க.
ம் கரண்டி. ம்
அடுத்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாயை போட்டுடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போயே எங்கள் வீட்டில் கறி குழம்பு வாசம் ஆளை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நல்லா வதங்கணும். ஓகே, நல்லா வதங்கட்டும். எங்கள் வீட்டில் இந்த கடாய், எங்கள் வீட்டில் வேறு கடாய் இல்லை.
ஓகே, ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும்.
ம் நான் சொல்கிறத பார்த்தா நானும் குழம்பு பழகிடுவேன். அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோ
மூடியிலெல்லாம் ஒட்டியிருக்கு, அதையும் சேர்த்து வலிச்சு போட்டுடலாங்க. ஓகே, வலிச்சு போட்டாச்சு. என்ன சாமி சட்டியை மட்டும் காமிக்கிற? அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி விட்டுக்கணும். உனக்கு கறி குழம்பு வைக்க தெரியுமா? நீ எல்லாம் வேஸ்ட்டு. வீட்டில் எல்லா வீட்லேயும் ஆம்பளைங்க இருக்காங்க, எல்லாரும் சமைச்சு கற்றுக்கிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு வேலை கூட பண்ண மாட்டேங்கிற. ஓகே, பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்துட்டு காஞ்சி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அலசி வச்ச கறியை எடுத்து சிக்கன் எடுத்து நம்ம உள்ளே போட்டுறணுங்க.
இப்போ நம்ம அலசி வச்சு சிக்கன்
நான் வந்துட்டு இப்படி தான் கறி குழம்பு வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். சட்டி வேணுமான்னு தெரியல.
பத்தாதுனா எவ்வளோ விரும்பலையா?
ம் அரை கிலோ தான். பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி விட்டுக்கணும். நீங்களும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. என்ன சிரிக்கிற? ஓகே, நல்லா கிண்டியாச்சு. கரண்டியை வச்சுக்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி,
மஞ்சள் தூள்,
தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். பிடிச்சிக்கிட்டு சட்டியை பிடிச்சிக்கிட்டு கிண்டணும். ஏன் இப்படி சட்டி இப்படி அடுப்பை விட்டு வெளியே போகிற மாதிரி கிண்டுற?
கரண்ட் அடுப்பில் வைக்கிறதுனால கொஞ்சம் வந்துட்டு சிக்கன் வந்து அடி பிடிச்சிரும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா?
ம் கேஸ் ஸ்டவ்னா தேவையில்லை.
ஆ கேஸ் ஸ்டவ்னா
மூடி விட்டு தண்ணி ஊற்றி மூடி விட்டால் போதும், கிண்டணுங்கிற தேவையில்ல.
நார்மலாக போதும். ம் ஓகே, நம்ம நல்லா வந்து கிண்டியாச்சுங்க. இப்போ கொஞ்ச நேரம் வந்துட்டு மூடி வச்சிடலாம்.
கறி நல்லா கறி நல்லா வேகட்டும்.
ஆ கறி கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஓகே, இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். வாங்க.
ம்
ஓகேங்க காய்ஸ், இப்போ வந்துட்டு கொஞ்சம் கறி வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ
புகை தான் அடிக்குது கேமராவில்.
கொஞ்சம் மேலே ஏற்றிக்க
ஒரு நிமிஷம்.
இந்த பக்கம் வா. ஓகே காய்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆட்டி வச்சிருக்க தக்காளி வெங்காய சாந்து எடுத்து இதில் ஊற்ற போகிறோங்க.
ம் ஏதோ மேகமூட்டத்துக்குள்ளே ஏரோப்ளேன் போகிற மாதிரி இருக்குது கேமராவில் காட்டுறது, ஆவி அடிக்கிறது.
பார்த்துக்கோங்க, தக்காளி சாந்து. ஓகே, கொஞ்சம் கழுவிக்கலாம். ம் ஓகே, கழுவி ஊற்றியாச்சு.
ம்
நமக்கு வந்துட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி குழம்பு கிண்டிக்கலாம். அடுத்து வந்து சிக்கன் பொடி இதெல்லாம் போடணும். வெயிட் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்தி சாம்பார் தூள் பொடி தான்
ஏய் சாம்பார் தூள் போடுறேன்.
போட்டுக்கோங்க. நான் சக்தி சாம்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா பொடி.
நாங்கள் எப்பயுமே சக்தி மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இன்னும் ஆச்சி மசாலா. ஆச்சி மசாலா இருக்குது பிடிக்கும், பட் ஆனால் சக்தி மசாலா தான் எங்களுக்கு பெட்டராக இருக்கும் டேஸ்ட்.
எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
கிண்டணுமா?
கிண்டணும், இரு வரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி. நான் வந்துட்டு எந்த குழம்பா இருந்தாலும் அதில் கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்குவேன். நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கிண்டிட்டு காரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஓகே, கொஞ்சம் நக்கி பார்க்கலாம். ஓகேங்க, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
அந்த சிக்கன் பொடியே போடு.
சிக்கன் பொடி வாய. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கடையில் வாங்கின மிளகாத்தூள் தான் போடுறேங்க.
ஓகே, ஏன் ஏன் இந்த உனக்கு ஆகாத வேலை. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிண்டி விட்டாச்சு.
ம்
பார்த்தீங்கன்னா கிண்டி விட்டுக்கலாம்.
மூடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டா ஓகே.
ம் ம் ஓகே, இப்போ வந்துட்டு நல்லா கிண்டி விட்டாச்சா?
அவ்வளோதானே?
ஆ, இப்போ காரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் காரம் போட்டுப்போமா? பத்தாத மாதிரி தெரியுது. சரி, ஓகே போதும். அப்புறம் பார்த்தா உசு உசுன்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ம் ம் ஓகே, அவ்வளோதாங்க.
ம்
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு ரெடி. ஓகே, கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு ஒரு மணி நேரம் கொதிக்கினா நல்லா இருக்குங்க.
ஒன் ஹவரும் தேவை, பத்து நிமிஷம் கொஞ்சம்.
ஓகே, இப்போ ஒரு மூடியை போட்டு கொதிக்க விட்டுடலாம். ஓகே, அவ்வளோதாங்க.